பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கோவை அன்னூரில் விவசாயிகள் பெயரில் குளங்களில் சட்டவிரோதமாக வண்டல் மண் அள்ளிச் செல்லப்படுவதாக குற்றம் சாட்டி லாரிகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் அன்னூர் மேட்டுப்பாளையம் பகுதியில் சுமார் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான குளம் உள்ளது. சமீபத்தில் தமிழக அரசு விவசாய பயன்பாட்டிற்கும் மண்பாண்டம் செய்வதற்கும் குளம், ஏரிகள் மற்றும் குட்டையில் வண்டல் மண் எடுக்க அனுமதி கொடுத்தது. இதன் ஒரு பகுதியாக அன்னூர் மேட்டுப்பாளையம் குளத்திலும் மண் எடுத்து பயன்படுத்த அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து விவசாயிகள் வருவாய்த்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியுடன் வண்டல் மண் எடுக்க தொடங்கினர். ஆனால் சில நாட்களிலேயே இந்த குளத்தில் மண் எடுக்க உள்ளே நுழைந்த சட்டவிரோத மண் அள்ளும் கும்பல் அனுமதியின்றி நூற்றுக்கணக்கான லாரிகளில் வண்டல் மண்ணை எடுத்துச் செல்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதில் ஒரு லோடு வண்டல் மண் ஆறாயிரம் ரூபாய் முதல் எட்டாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் குளத்திலிருந்து மூன்று அடி ஆழம் வரை மட்டுமே மண் அள்ள வேண்டும் என அரசு உத்தரவிட்டிருந்த நிலையில் பன்னிரண்டு அடி ஆழம் வரை இந்த கும்பல் மண் அள்ளி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பொறுமை இழந்த அன்னூர் மேட்டுப்பாளையம் கிராம மக்கள் லாரிகளை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கணக்கான லாரிகள் கிராம சாலைகளில் பயணிப்பதால் ஊர் மக்கள் நடந்து செல்லவே பயப்படுவதாகவும் மண் திருட்டு கும்பலை தடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி மக்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த அன்னூர் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய அனுமதியின்றி மண் எடுக்கும் லாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.